இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அவர் உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிப்படுத்தல் பதிமூணு எட்டில் பார்க்குறோம். பதிமூணு எட்டு சொல்கிறது, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போது முக்கியமாக நான் வந்து இதுக்கு முந்தின செய்தியில் நம்ம சொன்னேன், நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சிக்க வேண்டாம். நீங்கள் வந்து பலிய இயேசு கிறிஸ்துவின் பலியை விசுவாசிக்கிறது மூலம் தான் நம்ம பூர்ணமாக முடியும். அவர் செலுத்துகிற அந்த பலியை நம்மை பூர்ணப்படுத்துறது என்று எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலையும் பதினாலாம் வசனத்திலையும் நம்ம வந்து அதை வாசித்தோம். அதை திரும்ப நான் உங்களுக்காக வாசித்துறேன். எபிரேயர் பத்து பத்து, இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இயேசு கிறிஸ்துவினால் பலியினால தான் நம்ம பரிசுத்தமாகிறோம், நம்ம கிரியைகளால் நம்ம பரிசுத்தமாகவில்லை என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் பரிசுத்தமாக முயற்சிக்க வேண்டாம், அல்ல அல்லாவிட்டால் பாவம் செய்யாமல் இருக்க முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா நான் வந்து நம்ம முயற்சிக்கிறதுனால ஒருவனும் அந்த பரிசுத்தத்தை நாம் அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நம்ம பார்த்தோம். என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமர துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? அப்போ அப்படி ஒருத்தருமே இந்த பூமியில் கிடையாது. வேதம் சொல்லுது, ஒரு பாவம் செய்யாத நீதிமான் ஒருவனும் இல்லை, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். அப்படி இருக்க நம்ம செய் முடியாத காரியத்தை நீங்கள் செய்து செய்து, இந்த பொதுவாக உங்களுக்கு இந்த பிரசங்கம் பண்ணுறவங்க அப்படி சொல்லுவாங்க, நீ அதை செய் இதை செய், நீ செய்ய வேண்டியது ஏழு, செய்யக்கூடாதது ஏழு அப்படின்னு சொல்லி பட்டியல் விட்டு போ பேசுவாங்க. அப்படின்னு நம்ம செய்ய செய்து பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு காலம் பரிசுத்தமாக முடியலை. முயற்சித்து முயற்சித்து அதில் தோல்வி தான் அடைவோம். வேதம் வந்து நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, எல்லா மனிதனும் அதில் தோற்று போனாங்க, பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை என்று பார்க்குறோம். அப்படி இருக்க யார் பரிசுத்தவான், யார் நீதிமான் என்று சொன்னால் ஏசாயா நாலு நாலில் ப படிக்கிறோம், ஜீவனுக்கு என்று பெயர் எழுதப்பட்டவன் அவன் பரிசுத்தவான் என்று பார்க்குறோம். பரிசுத்தவான் என்றால் யாரை வேதம் பரிசுத்தவான் என்று சொல்கிறது என்றால் தேவனை விசுவாசிக்கிறவர்களை. அன்றியும் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை தேவன் கொடுக்கிறார். அவர்கள் புருஷனுடைய சித்தத்தினாலாவது தே இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர் என்று பார்க்குறோம். தேவனாலே பிறந்த அவங்களுடைய பேரை தேவன் ஜீவ புஸ்தகத்தில் எழுதுகிறார். அப்போ வந்து நாம் வந்து அவருடைய இரத்தத்தினாலே தான் மறுபடியும் பிறக்கிறோம். ஸோ இப்போ சொல்லுவாங்க, அது வந்து உங்களை நீதிமானாக்கிடுச்சு, நீங்கள் தான் இனி முயற்சித்து நீங்கள் நீங்கள் பரிசுத்தமாகணும். அப்படி நம்ம ஒரு காலமும் நம்ம நம்முடைய சொந்த மாம்சத்தில் முயற்சித்து பரிசுத்தமாகணும்னு வேதம் நமக்கு சொல்லலை. அப்போ ரெண்டு கொரிந்தியர் ஏழு என்ன சொல்லுது? பரிசுத்தத்தில் நீங்கள் பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்துங்கள் என்று ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த வசனம் என்ன சொல்லுது? அது நம்ம கிரியை குறித்து தானே நம்ம பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று உண்டாயிருக்கிறபடியால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்கள் நம்ம சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து நம்ம சாங்டி சாங்டிஃபிகேஷன் ஜஸ்டிஃபிகேஷன் மட்டும்தான் இயேசு கிறிஸ்து செய்த பாவத்துக்காக மட்டும்தான் அவருடைய பலி வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது. அதை வந்து நம்ம மனம் திரும்பும் போது அவர் பாவத்தை மன்னிக்கிறாரு. இனி சாங்டிஃபிகேஷன் பண்ணணும். இந்த இந்த டேம் எல்லாம் எங்கேருந்து தான் கொண்டு வர்றாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் வந்து மனுஷர்கள் வந்து அவங்களுடைய சுய ஞானத்தினால போதிக்கிற காரியங்கள். சாங்டிஃபிகேஷன் பண்ணுறது நீங்கள் தான் முயற்சி செய்யணும். அதனால் நல்ல ஜெபம் பண்ணு, நல்ல வேதம் படி, நல்ல முழங்கால் நின்று ஆளு, நல்ல உபவாசம் போடு, நீ ஆண்டவருக்கு நல்லா கொடு, நல்லா ஊழியம் செய், நீ அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கிக்கொள். எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது, எப்படி இச்சைகளை மே மேற்கொள்வது, ஏழு பாயிண்ட்டு எட்டு பாயிண்ட்டு அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டே இருக்காங்க. நீங்களும் அதை முயற்சித்து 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 தோல்வி அடைஞ்சிட்டு கொண்டே இருப்பா இருப்பீங்க, போய் அழுவீங்க. அதை பார்த்து அந்த மதவாதிகள் எல்லாம் சிரிப்பாங்க. அப்படின்னு சொல்லி, இவன் நம்மளை விட்டு போகவே மாட்டான், என்றைக்கும் நமக்கு அடிமையாகவே கிடப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரித்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலைப்படுவதற்கான வழியை வந்து சொல்லித்தர மாட்டாங்க. நம் நம்ம ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நம்ம வந்து அவரை போல பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பரிசுத்தர், அதே போல் நீங்கள் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்படின்னா நம்ம எப்படி பரிசுத்தமாகிறது என்பதை இந்த மதவாதிகள் ஒரு காலமும் அவங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. அவ அவங்களுக்கு அடிமைகளாக உங்களை வைத்து கொண்டே இருப்பாங்க. அடிமைகளாக வைத்துக்கொண்டு என்றைக்கும் அள வச்சுட்டு, உருளை வச்சுட்டு, புலம்ப வச்சுட்டு, நீங்கள் கொடுக்க வச்சுட்டு இப்படி வந்து செய்து கொண்டே இருப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நீங்கள் ஒரு காலமும் பரிசுத்தமாக மாட்டீங்க.
அஹ், வசனத்தை காட்டுவாங்க, பூர்ணப்படுத்து கடவுள்னு சொல்லுகிறார், பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொல்கிறார். இங்க வேதம் சொல்கிறது, உலக தோற்றத்துக்கு முன்னாடியே ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்துவை அ, அடித்து விட்டார். அது அவர் அவருடைய சிந்தையில நடந்தது. அவர் தனக்குள்ள அதை மறைத்து வைத்திருந்தார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக அவர் தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தார். யோவான் ஒன்று இருபத்தொன்பதுல நம்ம அஹ், பார்க்கிறோம், அஹ், பா- உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி என்று. அவர் வந்து பலியாகினார அந்த பலியை நம்ம விசுவாசிக்க வேண்டும். அப்படி கே- சொ- சொல்லியாச்சுன்னா விசுவாசித்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்குறாங்க பெந்தெகோஸ்தக்காரங்க, ஆவிக்குரியவங்க என்று சொல்ல, விசுவாசித்தா மட்டும் போதுமா, அப்போ நம்ம பாவம் செய்யலாமா? அவனுக்கு மனசுக்குள்ள பாவம் கிடக்கு, அவனுக்கு இருதயத்துக்குள்ள பாவம் கிடக்கு. அவன் இச்சைக்கே விச்சை விரும்புகிறான், தன்னை வந்து கட்டுப்படுத்துகிறான், தன்னை வந்து அஹ், தனக்கு கடிவாளத்தை போட்டுக்கிறான், நம்ம தன்னை வந்து அடக்குறான். இப்படிப்பட்ட சுய முயற்சிகள்னால நம்ம பரிசுத்தமாவோம்னு நினைக்கிறான். நீ எ- எ- எதை அடக்கினாலும் என்ன, ஒன்று கையை அடக்கலாம், காலை அடக்கலாம், காலில் சங்கிலியை போடலாம், கட்டலாம், கண்ணை கட்டிடலாம், இதெல்லாம் நீ செய்திடலாம். உன் சிந்தையை எப்படி கட்டுவ? சரி, எப்படி நீ ஒன்று ஆவியில் பாவம் இல்லாமல் இருப்ப? அப்போ வந்து உ- உன்னுடைய சிந்தைகள் மாற வேண்டுமே. அது எதை கொண்டு மாற்றுவ? அது வந்து க கயிறை வச்சு கட்ட முடியுமா? அதை வந்து ஃபிசிக்கலாக நீ அஹ், கட்டி வச்சுட்டு நீ பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா? ஆண்டவர் சொல்றாரு, என்ன பா பாவம்னு என்ன சொல்றாரு? உன் சகோதரனை பகைத்தால் நீ மனுஷ கொலைபாதகன்னு சொல்றாரு. உனக்குள்ள பகை இருக்குமானால், விரோதம் இருக்குமானால், கசப்பு இருக்குமானால், பொறாமை இருக்குமானால் நீ பாவம் செய்கிறாய் என்று வேதம் ஆ, சொல்லுகிறது. இதெல்லாம் வந்து கண்ணை காதை க- கட்டி நீ பரிசுத்தமாக்க முடி- முடியுமா? இல்லை வெள்ளை வெள்ளையும் போட்டு நீ மறைச்ச உடனே நீ பரிசுத்தவான் ஆ- ஆகிடுவாயா? இப்படி இ- இது எ- எ- எந்த கிரியையினால நீ ப பரிசுத்தமாக முடியும்? நீ ரொம்ப உபவாசம் போட்டு ஒடுக்கி சரீரத்தை கீழ்ப்படுத்துறதுனால பரிசுத்தமாகிட முடியுமா? வேதம் சொல்கிறது, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாச்சு. தேவன் எதிர்பார்க்கிற பரி- பரிசுத்தம் என்ன? இயேசு கிறி தே இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம். சிந்தையில கூட நம்ம பாவம் செய்யக்கூடாது, நம்முடைய சொல்லால பாவம் செய்யக்கூடாது, நம்முடைய ஆவியில பாவம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பாவ பாவம் இல்லாத அஹ், காரியத்தை எப்படி ஒரு மனிதனால் அடைய முடியும்? நீ விசுவாசத்தினால தான் அடைய முடியும். விசுவாசித்தால் மட்டும் போதுமா என்று கேட்குறீங்க. விசுவாசித்தால் மட்டும் போதும். ரோமர் அஹ், பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே சொல்லுது, ஒருவன் சமுச்சயப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசம் இல்லாதவனா இல்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். விசுவாசத்தினாலே வராத யாவு பாவமே. அப்போ இங்க இங்க பாருங்க, புசிக்கிறதுக்கே விசுவாசத்தினால தான் புசிக்கணும்னு சொல்றாரு. அப்படின்னா நீங்க பரிசுத்தமா வாழ்றதுக்கு விசுவாசம் தான் வேணும். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே.
இதை குறித்து தான் கலாத்தியர் நிருபத்தில் ப கலாத்தியர் நிருபம் முழுவதுமே இதை தான் குறித்து பேசுது. இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த கலாத்தியர் மக்கள் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்கள சில யூதர்கள் குழப்பினாங்க. இப்போ அநேக போதகர்கள் குழப்புற மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் அண்டு சாங்டிஃபிகேஷன் அப்படி ரெண்டாக பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு சாங்டிஃபிகேஷன் வந்து நீ நீ உன்னுடைய முயற்சியை பண்ணணும், நீ பிரயாசப்படணும், அப்புறம் தான் வந்து அது வந்து பரிபூர்ணமாக முடியும். ஒரு காலத்துலேயும் முடியாது, ஒரு காலத்துலையும் முடியாது. எழுதி வச்சிருங்க, நீங்கள் பரிசுத்தத்தில் பூர்ணமடைய முடியாது. பரிசுத்தத்தில் இயேசு கிறிஸ்து உங்களை பூர்ணப்படுத்தி இருக்கிறார். அது வந்து ஸ்பிரிச்சுவல் ரியாமில் அது உங்களை பண்ணிட்டார். நீங்கள் எல்லாருமே, எல்லா தேவனுடைய பிள்ளைகளும், ஊழியக்காரன், விசுவாசிகள் எல்லாரும் வந்து எல்லாருமே பரிசுத்தவான்கள். உங்களை பரிசுத்தப்படுத்தினது உங்கள் கிரியை அல்ல, தேவனுடைய பலி. அவருடைய பலியினால பரிசுத்தமாகிறது, பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்தினார். இதுதான் எபிரேயர் பத்தாம் அதிகாரமும் பதினாலாம் பத்தாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனமும் பதினாலாம் வசனமும் சொல்லுது. அப்போ அந்த பலியினால் நம்ம பூர்ணமான பூர்ணமானபடியால் அந்த பலியை விசுவாசிக்கணும். கலாத்தியர்கள் என்ன செய்தாங்க? அவங்க வந்து இந்த பலியினால் பரிசுத்தமானதை விசுவாசித்தாங்க. அதுக்கு கூட தங்க மாம்சத்தின் கிரியாகிய விருத்த சேதனத்தை பண்ணாங்க. பழைய உடன்படிக்கையில் விருத்த சேதனம் பண்ணுறது ஒரு தப்பல்ல. அது வந்து பண்ணாவிட்டா அந்த ஆத்மா இஸ்ரேல் ஜனங்கள்லேருந்து அறுப்புட்டு போகும் அப்படி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த கிரியையை அவங்க செய்த போது பவுல் வெகுண்டு எழுதுகிறார், எழுந்து சொல்லுகிறார், நீங்கள் கிருபையை விட்டு விலகினீர்கள், நீங்கள் கிருபையை விட்டு விளந்து இழந்து போனீர்கள், உங்களுக்குள்ள கிறிஸ்து மறுபடியும் உருவாகும்படி நான் கர்ப்பவேதனைப்படுகிறேன் என்று சொல்லி, விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, இல்லாமல் ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த விசுவாசத்தினால் கிரியை செய்கிற அன்பே உதவும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு நிருபத்தில் எழுதுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தமாகுதல் பூர்ணப்படுத்த வேண்டும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன். அதை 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 வந்து நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அதை நிறைவேற்ற வழி என்னவென்று சொன்னால், செய்த பாவத்துக்கு மட்டுமல்ல அந்த பலி. அந்த பலி வந்து நிரந்தரமான பலி. அது வந்து செய்த பாவத்துக்கு, இப்போ செய்கிற பாவத்திற்கு, இனி செய்ய போகிற பாவத்துக்கு, எ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரே பலியை விசுவாசித்து நம்ம வந்து பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அப்போ வந்து பாவம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பாவம் செய்யலாமான்னு கேட்டால் உன்னுடைய விருப்பம் என்ன?
ஆனால் உனக்கு பாவம் செய்ய இருதயத்தில் விருப்பம் இருந்துட்டு ஆண்டவருக்கு முன்னாடி போய் இருந்து அல்லேலூயா சோத்திரம் சொல்லுறதுனாலையோ உபவாசம் போடுறதுனாலையோ ஆண்டவர் உன்னோட இருதயத்தை தானே பார்ப்பாரு. அவர் ஒரு உனக்கு வேஷத்தை பார்க்குறாரா? வெளியில் வேஷத்தை வந்து வெள்ளையும் வெள்ளையும் போட்டுக்கிட்டோம், அல்லனா ஜுவல்ஸை கலத்திக்கிட்டோம், நான் பூ வைக்கல பொட்டு வைக்கல, நான் ஆடம்பரங்களை விட்டுட்டோம், நான் தியாகம் பண்ணிட்டேன், இதெல்லாம் ஆண்டவர் வந்து பரிசுத்தம்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணுவாரா? இதெல்லாம் எல்லாம் பா பா- பார்க்க மாட்டார். அவர் உன் இருதயத்தை பார்க்கிறார். இதனால தான் நம்ம இந்த வேஷம் போட்ட நிறைய பேர் வந்து பாவியாகட்டும் வந்து மாறுறது பார்க்குறோம். அவன் திடீர்னு சொல்லிட்டு பாவம், திடீர்னு ஒன்றும் பாவம் செய்யலை, அவனுக்கு இருதயத்திலேருந்து பாவம் சிந்தனைகள் போகவே இல்லை. அவன் வந்து தன்னை பரிசுத்தமாக்குறது இந்த பலி என்பதை விசுவாசிக்கவில்லை. அந்த பலி என்னை பரிசுத்தத்தில் பூர்ணப்படுத்தி இருக்கிறது என்பதை விசுவாசித்து அதை அறிக்கை செய்ய வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதிமூணுல பார்க்கிறோம், விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம், நாம் பரிசுத்தத்தில் பூர்ணமாக இருக்கேன் என்று அறிக்கை பண்ண வேண்டும். நம்முடைய சிந்தையை மாற்ற வேண்டும். அந்த மனம் புதிதாக்குற வேலை நம்ம செய்ய வேண்டும். அப் அப்போ தான் மனம் புதிதாகனா நம்ம சரீரம் அதை ஃபாலோ பண்ணும். நம்ம மனசுல வரக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், நினைவுகள் அதுதான் கேட்டை நமக்கு கொண்டு வருகிறது. நம்முடைய சிந்தை வந்து கிறிஸ்து இயேசுவின் சிந்தை இருக்கணும். பவுல் சொல்கிறாரு, எங்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உண்டாகி இருக்கிறது. அந்த சிந்தை மாறினா மட்டும்தான் நம்ம வந்து பரிசுத்தமாக முடியும். உங்கள் உங்கள் மனது என்ன சொல்லுகிறதோ அதை தான் உங்கள் சரீரம் செய்யும். மனதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சரீரத்தில் வந்து கண் காண்கிறது, காது கேட்கிறது, மூக்கு முகர்கிறது, நா நாக்கு ருசிக்கிறது, இந்த தொடு உணர்ச்சி, இந்த ஐம்புலங்களால் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைச்சிட்டே இருந்ததுன்னா ஆத்மா வந்து பாவம் செய் செய்யும். ஆனால் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆவியிலிருந்து வரணும். ஆவியிலிருந்து என்னது? இயேசு கிறிஸ்து தம்ம தன்னுடைய பலியை கொடுத்து உன்னை மறுபடியும் பிறக்க வைத்திருக்கிறார். உன் பாவங்களை உன்னை கழுவி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்பது ஆவியில உனக்கு நடந்தது. அது எல்லாருக்குள்ளும் நடந்தது. அது வந்து பரிசுத்தவான்கள் என்று சொல்லி சில சபையார் சொல்லுவாங்க, இவங்க தான் பரிசுத்தவான், விசுவாசிகள் பரிசுத்தவான் அல்ல. எல்லா நபரும், உலகத்தில் உள்ள எல்லா நபரும், ஆதாம் முதல் கடைசி நபர் வரைக்கும் பரிசுத்தமாகிறது இயேசு கிறிஸ்துவின் பலியினால தான். அதனால விசுவாசிகள் ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்கள் தான், தேவனுடைய பிள்ளைகள் தான். அவர்கள் வந்து இயேசுவை போல பரிசுத்தத்தை உடையவர்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தொன்று, அவரே நமக்கு பரிசுத்தமும் மீட்பும் ஞானமுமானாயிருக்கிறார். அவரை நம்ம தரித்திருக்கிறோம் என்று கொலோசியரில் நம்ம பார்க்கிறோம். இதை வந்து குறித்து நான் இன்னும் தெளிவாக அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். வீடியோ வந்து நிறைய நேரம் போனால் மக்கள் கேட்க ம கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நான் மு முடிக்கிறேன். ஆகையினால் இந்த ப அதனால தான் நான் இந்த முந்தின வீடியோவில் சொன்னேன், நீங்கள் வந்து பரிசுத்தமாக முயற்சிக்காதீர்கள், பாவம் செய்யாமல் இருக்க முயற்சிக்காதீர்கள், நீங்கள் விசுவாசிங்க.
இயேசு கிறிஸ்து உங்களை பரிசுத்தப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி விசுவாசிங்க. விசுவாசிக்கிற என்ன சொல்லுவான்? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து கீழ்ப்படிந்தான் என்று சொன்னான். அவன் கீழ்ப்படிந்து தான் போக வேண்டிய அஹ், அஹ், தேசத்துக்கு போனான். அஹ், விசுவாசம் கீழ்ப்படிதலுக்குள்ளே நடத்தும். கீழ்ப்படிதல் எதுக்கு கீழ்ப்படிந்து? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க. கீழ்ப்படிந்து நம்ம அஹ், செய்ய வேண்டியதை செய்வோம். விசுவாச கிரியைகள், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அதனால் விசுவாசித்தா மட்டும் போதுமா என்று கேட்டால் மட்டும் போதும். விசுவாசம் மட்டும் போதும். அது வந்து உங்களை பூர்ணப்படுத்தும். அதுக்கு அதில் கீழ்ப்படிய வேண்டும். அது அது விசுவாச கிரியைகள் செய்ய வேண்டும். அது நம்மை பூர்ணத்துக்குள்ளே அஹ், ஆம், ஆ, நடத்தும். அந்த அது எதில் பூர்ணப்படுத்தும்னா நம்முடைய ஆத்மாவிலே பூர்ணப்படுத்தும், நம்முடைய சரீரத்திலே பூர்ணப்படுத்தும். நம்முடைய நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாக இருக்க கிடவது என்று சொல்லுது. இந்த ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துகிறதும் இந்த சரீரத்தில் பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்துறதும் அது நம்முடைய செயல்தான். அதை நம்ம செய்கிறதுக்கு இந்த பலியை விசுவாசிக்கணும். செலுத்தப்பட்ட பலி அஹ், ஆனது அஹ், அஹ், அது வந்து செய்த பாவத்திற்கும் செய்கிற பாவம் செய்ய போகிற பாவத்துக்கும் ஒரே பலியினால அவர் பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்தியிருக்கார் என்பதை விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ம அடுத்த செய்தியை அஹ், அடுத்த வீடியோவில் இதை குறித்து நம்ம பார்ப்போம். உங்களுடைய க உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால் அந்த கொஸ்டின்களை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அல்லாவிட்டால் என்னுடைய ஃபோன் நம்பரு சொல்கிறேன், eight nine zero three eight nine zero eight nine one. திரும்ப சொல்கிறேன், eight nine zero three eight nine zero eight nine one. உங்களுக்கு அஹ், அஹ், பரிசுத்தத்தை குறித்து கேள்வி இருந்தால், இந்த இந்த விசுவாசம் மட்டும் போதுமா அப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து அஹ், தொடர்பு கொண்டு கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.